ஸ்வீட்டோ காரமோ, அது SVS கடலை மாவு மற்றும் அரிசி மாவுல செஞ்சா டேஸ்டுக்கு டேஸ்ட், ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியம்.
ஹாய் வியூவர்ஸ், SVS கடலை மாவுல மிளகாய் பஜ்ஜி செய்ய போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். குடமிளகாய் பஜ்ஜிக்கு தேவையான பொருட்கள்: கடலை மாவு 1 கப், குடமிளகாய் 6, அரிசி மாவு 2 டீஸ்பூன், மிளகாய் பொடி 1 டீஸ்பூன், தேவையான அளவு உப்பு. முதல்ல ஒரு பெரிய பவுல்ல 1 கப் SVS கடலை மாவு உள்ள போடுறேன். 2 டீஸ்பூன் அரிசி மாவு, 1 டீஸ்பூன் மிளகாய் பொடி, தேவையான அளவு உப்பு சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி விட்டு இந்த பதத்துக்கு கரைச்சிக்கணும். அடுத்து ஒரு குடமிளகாவை ரெண்டா கட் பண்ணிக்கோங்க. நாலாவும் கட் பண்ணிக்கலாம். சின்ன குடமிளகா இருந்தா முழுசா அப்படியே போடலாம். இனி மிளகாய் பஜ்ஜியை பொரிச்சு எடுக்கலாம். அடுப்பை பற்ற வச்சு இரும்பு கடாயில பொரிக்க தேவையான அளவு எண்ணெயை ஊத்திக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ கலக்கி வச்சிருக்க கடலை மாவுல குடமிளகாவை நல்லா முக்கி எடுத்து கொதிக்கிற எண்ணெயில மெதுவா ஒவ்வொன்றா போடுங்க. 2 நிமிஷம் கழிச்சு இரண்டு பக்கம் மாத்தி மாத்தி திருப்பி போடுங்க. அப்போதான் ஈவனா அவியும். கலர் நல்லா ரெட்டா வந்துருச்சு. குடமிளகாய் பஜ்ஜி சூப்பரா வந்துருச்சு. எண்ணெயை நல்லா வடிய விட்டு எடுங்க. பாருங்க, கடையில போடுற மாதிரியே குடமிளகாய் பஜ்ஜி நல்லா வந்திருக்கு. நீங்களும் ரொம்ப ஈஸியா இந்த குடமிளகாய் பஜ்ஜி செய்யலாம். இப்ப எல்லாம் மார்க்கெட்ல எப்பவுமே குடமிளகாய் கிடைக்குது. அதனால எப்ப வேணாலும் வாங்கி பஜ்ஜி போட்டு சாப்பிடுங்க. நான் தொட்டுக்க தேங்காய் சட்னி வச்சிருக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி வீட்டுல செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.